யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உன் சந்ததிக்கு போங்க நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பிவிடுவேன் நல்ல கவனிங்க இப்ப கத்த இரண்டாவது ஒரு காரியத்தை சொல்றாரு என்ன காரியம் சொல்றாரு இந்த தடவை நான் வரமாட்டேன் யார் வரப்போறா தூதன் வருவான் ஒரு தூதன் வருவான் நான் அந்த தூதனை அனுப்புகிறேன் நீங்க அந்த தூதனுக்கு ஃபாலோ பண்ணிட்டு போங்கன்ற என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு முந்தின அதிகாரத்தில் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் அவங்க தேவனுக்கு விரோதமான காரியங்களை அவர்கள் செய்தார் அதாவது தேவனை வேதனைப்படுத்தினார்கள் அதனால கண்டுகுட்டி வழிபாடு வந்தது பல காரியங்கள் நடந்தது அதனால கர்த்தர் சொல்லிட்டாரு இது வணங்கா கழுத்துள்ள ஜனம் இது கூட வந்தா நான் என்ன செய்ய மாட்டேன் நான் என்ன செய்ய மாட்டேன் இவங்கள உயிரோட போக விட மாட்டேன் ஏன்னா அவர் வந்து எரிச்சல் உள்ள தேவன் அவர் பரிசுத்தம் உள்ள தேவன் இவங்க பாக்குற இவங்க செய்யற அறுவருப்ப அவர் அவரால் என்ன பண்ண முடியல பொறுத்துக்க முடியல அவர் சொல்லிட்டாரு சரி ஓகே ரைட் போ நான் வரல உங்க கூட நீ யார கூட்டிட்டு போ ஒரு தூதனை கூட்டிட்டு போ அடுத்த வசனம் என்ன சொல்லுது ம் செல்ல மாட்டேன் நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் துக்கமான வார்த்தைகளை நல்ல கவனிங்க இந்த வார்த்தை எப்படி இருந்துச்சு அவங்களுக்கு துக்கமாக இருந்துச்சு இது யாருக்கு துக்கமாக இருந்துச்சு ஜகத்தலுக்கும் இருந்துச்சு தேவனுக்கும் இருந்துச்சு அவருக்கு துக்கமா இருக்குது துக்கமான இந்த வார்த்தை இந்த வார்த்தை ரொம்ப கஷ்டம் உங்க கூட நான் வரலப்பா நீங்க போங்க நீங்க வணங்கா கழுத்து உள்ளவங்க ஏன் சுபாவத்துக்கும் உங்க சுபாவத்துக்கும் ஒத்து வராது வழியிலே உங்களை அழியாத வடிச்சு இந்த வார்த்தை மிகுந்த துக்கத்தை மோசைக்கு ஏற்படுத்தி மோசைக்கு ஒண்ணு மட்டும் தெரியும் தூதன கூட வந்தானா என்ன நடக்கும்னு மோசைக்கு தெரியும் நீங்க பைபிள் ஃபுல்லா எடுத்து பாருங்க தூதன் நல்ல பாதுகாப்பு தான் யாரும் இல்லைன்னு ஒருவன் ஆயிரம் பேரையும் ரெண்டு பேர் அதனால பேரையும் என்ன செய்வாங்க மேற்கொள்வார் தூதன் வந்து பலம் வாய்ந்தவன் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சில தூதர்கள்லாம் பிசாசிய சங்கில கட்டுற மிகாவில்லாம் இருக்கிறாங்க கத்தர் சொல்றாரு நான் ஒரு தூதனை அனுப்புகிறேன் பல நேரத்துல பாத்தீங்கன்னா மிகாவில் வந்து யுத்தம் நல்ல பவர்ஃபுல் சூப்பரான வேணாங்கிறான் ஏன் நான் பரிசுத்தம் உள்ள தேவன் நீங்க அசுத்த ஜனங்கள் நான் சொல்றதை நீங்க செய்ய மாட்டீங்க எனக்கு உங்களுக்கு வராது அதனால நான் என்ன செய்யறேன் ஏத்த மாதிரி ஒரு ஆளை அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு அதுக்கு மோசடி சொல்றாரு கீழ ஒரு வசனம் சொல்ற பரவ வாசிங்க பதினஞ்சாவது வசனம் வாசிங்க அப்பொழுது அவன் யாரு கர்த்தரை நோக்கி அவரை நோக்கி உம்முடைய சமூகம் ஆஹ் இப்போ அவனுக்கு தெளிவா ஒண்ணு தெரியுது சமூகம்னா என்ன தெரியுமா தமிழ்ல சமூகம்னு இருக்கும் இங்கிலீஷ்ல பாருங்க பேசுன்னு இருக்கும் அதாவது உம்முடைய முகம் எங்களை விட்டு கடந்து போகாது இருந்தால் நாங்கள் விட்டு புறப்பட மாட்டோம் நீங்க எங்களுக்கு முன்னாடி போகாட்டி நாங்க என்ன செய்ய மாட்டோம் போக மாட்டோம் எங்களுக்கு தெரியும் நீங்க வந்தீங்கன்னா எங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்து போகாது எங்களுக்கு பாதிப்பு இருக்குது நீங்க பரிசுத்தம் உள்ள தேவன் நான் கொஞ்சம் தப்பானவங்க தான் ஆனா ஆண்டவரு நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு பல நேரத்தில் நாம இந்த மீடியேட்டர் ஒருத்தரை வச்சுக்கிறோம் சேஃபான மீடியேட்டர் பல நேரத்துல இந்த சேஃபான மீடியேட்டர்ஸ நாம என்ன நினைச்சுக்கிறோம் இவங்க சாதாரணமானவங்க இல்ல தேவ மனுஷன் இவங்க தேவ தூதர் இவங்க இருந்தா கூட போதும் அப்படின்னு நினைக்கிறோம் ஆனால் மோசேக்கு ஒண்ணு தெரியுது எத்தனை தேவ தூதன் வந்தாலும் அது தேவன் வந்ததுக்கு ஈக்கவளாக மாறவே மாறாது எப்பேற்பட்ட ஆட்கள் நமக்கு துணையாக இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம தேவன் வைக்கிற கா ஸ்தானத்துக்கு வேற யாருமே என்ன செய்ய முடியாது வைக்க முடியாது இப்போ இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல தூதனுங்கிறது ஊழியக்காரனையும் வாசிங்க ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் அவசனம் வெளிப்படுத்துற விசேஷம் தூதனுக்கு அப்ப தூது கொண்டு வரவன் யாரு தூதன் ஆகாய புஸ்தகமும் ஆண்டவர் திருப்பி சொல்றாரு என்னுடைய தூதன் ஆகிய அந்த அந்த தீர்கதர்சியின் பேரை சொல்வார் ஆண்டவர் தூதன் என்பது பல நேரத்தில் ஊழியக்காரனையும் குறிக்கும் இப்ப ஆண்டவர் சொல்றாரு சபைய நான் சொல்றது ஒரு உதாரணத்துக்கு சபையில தேவன் இருக்கணுமா ஊழியக்காரன் இருக்கணுமா நீங்க அதான் கேள்வி ஊழியத்துல ஊழியக்காரன் அவசியம் ஆனால் சபையை நடத்தக்கூடியது ஊழியக்காரன்ல தேவன் நடத்தணும் சபையை தேவன் முன்பாக போகணும் நீங்க பல நேரத்துல உங்களுக்கு முன்பாக ஊழியக்காரனை வச்சுக்கிறீங்க என்ன பிரச்சனை எங்க வரும் தெரியுமா திடீர்னு போன் பண்ணி ஐயா நாங்க இந்த காரியம் செய்யலான்னு இருக்கிறோம் நீங்க என்ன நினைக்கிறீங்க ஜோ பண்ணி சொல்லுங்க இப்போ சொல்ல வேண்டிய ஆள் யாரு இந்த காரியத்தை செய்யலாமா செய்ய வேணாமான்னு சொல்ல வேண்டிய ஆள் யாரு கர்த்தர் சொல்லணும் நீங்க இன்னும் யார நம்பிட்டு உட்காந்து கிடக்குறீங்க ஊழியக்காரன் நம்பிட்டு உட்காந்துருக்கிறீங்க இதெல்லாம் வந்து நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட போக முடியாது நமக்கும் கடவுளுக்கு நடுவில் ஒரு மீடியேட்டர் இருப்பாரு இப்போ இஸ்ரமே ஜனங்களுக்கும் அப்படித்தான் அவங்க பரிசுத்த பரிசுத்தலத்துல போய் தேவனை பார்க்க முடியாது பிரதான ஆசாரியன் ஒருத்தன் என்ன செய்வான் நடுவில் இருப்பான் அதே மாதிரி தான் இப்பவும் நீங்க ஒரு ஊழியக்காரனை பிடிச்சி வச்சுக்கிறீங்க ஆனாலும் ஒரு ஊழியக்காரன் தூதனை பிடிச்சுக்கிறீங்க தேவன் சொல்றாரு சரி நீ அந்த தூதனையை பிடிச்சுக்க மோசே சொல்றான் அந்த கதை இங்கே வேண்டாம் எனக்கு யார் வேண்டாம் தூதன் வேண்டாம் யார் வரட்டும் நீங்க தான் வரணும் ஊழியக்காரன் என்பவன் தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவுல இருக்கிற மீடியேட்டர் கிடையவே கிடையாது நமக்கும் தேவனுக்கும் மீடியேட்டர் ஒருத்தர் இருக்கிறார்னா அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருத்தர் மட்டும்தான் அவர்தான் மத்தியஸ்தர் உங்களுக்கு என்ன தெரியுமா மைண்ட்ல நீங்க தேவ சமூகத்துல உட்காந்து ஜோ பண்ணி ஃபாஸ்ட் பண்ணி ஆண்டவர்கிட்ட இருந்து பதில் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை அதனால என்ன பண்ணிடுறது தெரியுமா ஏதாவது ஒரு ஊழியக்காரனை புடிச்சு வச்சுக்கிறது ஒரு ஊழியர் புடிச்சு வச்சுக்கிறது அந்த தூதனை தேவனுக்கு அவங்களுக்கு நடுவுல வச்சுக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் ஐயா எங்களுக்கு ஜோம் பண்ணுங்க ஐயா பிள்ளைக்கு ரொம்ப காய்ச்சலா இருக்கு கொஞ்சம் ஜோம் பண்ணிக்கோங்க நீங்க சொல்றது தப்பு இல்ல உங்க நம்பிக்கை அந்த ஊழியக்கார மேல எடுத்த உடனே போன் பண்ணும் தோணுது இல்ல அதுதான் தப்பு நீங்க தான் ஜோம் பண்ணணும் ஏன்னா உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கடந்து போய் கொண்டு அவர் அவர்தான் சுகம் கொடுக்கிறவர் அவர்தான் ஆக்குகிறவர் அவரை விட்டுறிய இன்னைக்கு தூதனை பிடித்துக் கொண்டு அலைகிற கூட்டம் ஒன்று இருக்கிறது எது கெடுத்தாலும் ஒரு வழி கண்ணை பிடிச்சுக்கிறது ஒண்ணு கல்யாணமா உடனே ஐயா ஜோம் பண்ணுங்க இந்த தீர்க்க தரிசனமா ஆண்டவர் என்ன சொல்றா சொல்லுங்க பையனுக்கு வெளிநாட்டுல வேலையா உடனே போன் ஏதாவது ஒண்ணு வியாபாரம் தொடங்கலாமா உடனே போன் எதுக்கு ஆளை பிடிச்சி அலைவிய ஊழிய காரண பழைய ஏற்பாட்டுல தேவன் வெளிப்படவில்லை ஆகவே அவர்கள் ஒரு தீர்க்க தரிசியோ ஆசாரியனோ பிடித்துக் கொண்டு அலைந்தார்கள் புதியர் பாட்டில் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார் அவரை புரிய ஊழியக்காரனை விக்கிரகமா மாத்தாதிய பாஸ்டரா இருக்கட்டும் எவாஞ்சலிஸ்டா இருக்கட்டும் தீர்க்கதரிசியா யார் வேணா இருக்கட்டுமே ஒரு டீச்சர் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க பாபா பிளாக் ஷிப் சொல்லி கொடுத்தாங்க வாய்ப்பாடு சொல்லி கொடுத்தாங்க அப்புறம் வந்து டெக்னாமெண்ட்ரி எக்கனாமிக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க நீங்க இன்ஜினியர் ஆயிட்டீங்க அமெரிக்காவுக்கு போயிட்டீங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க நீங்க அந்த டீச்சரை என்னைக்காவது பார்க்கும் போது தானே மரியாதை கொடுக்குறீங்க ஆமா தானே என்னைக்காவது பார்க்கும்போது என்ன சொல்வீங்க நீங்க அன்னைக்கு ஒரு நல்ல எனக்கு பாடம் எடுத்தாங்க கத்தருடைய கிருபையில் இன்ஜினியராக இருக்கிறேன் மேட்ரு முடிஞ்சிச்சு அதே வேலை தான் ஊழியக்காரனுடைய வேலை எங்க வேலையும் அதே தான் உங்களை தேவன் பக்கம் திருப்பி விடுற வேலை எங்க வேலை நீங்க எங்களை கனப்படுத்துறீங்க அது வரைக்கும் தோத்திரம் ஊழியக்காரங்கிறவன் பயத்தை உண்டு பண்ணுறவனா பயத்தை எடுக்கிறவனா பில்லி சூழியம் இருக்குன்னு சொல்லி உன்னை பயமுறுத்துறவன் ஊழியக்காரன் கிடையவே கிடையாது இருக்கிறதா இருந்தால் அதை எடுத்து விட்டு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கறான்ல அவன்தான் ஊழியக்காரன் இயேசு கிறிஸ்து வந்தவங்ககிட்ட என்ன சொன்னாரு அது புஷ்டோகியாவே இருக்கட்டுமே பிசாசு பிடிச்சவனா இருக்கட்டுமே அது சிறுவயத முதல் கொண்டு வியாதி அஸ்தனா இருக்கட்டுமே முப்பத்தெட்டு வருஷமா பெரும்பாலும் உள்ளவனா இருக்கட்டுமே அடுத்து ஒண்ணே ஒண்ணு சொன்னாரு சுகமாயிருவ இனிமேட்டு பாவம் செய்யுறது போ வேலை முடிஞ்சா பிசாஸ் பிடிச்ச ஒருத்தர் அவனை சுகமாக்கிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டார் வேலை முடிஞ்சு சரியான ஆவி இருக்கிற எந்த ஊழியக்காரனும் சாபமான வார்த்தையை பேச மாட்டான் பெற்ற ஊழியக்காரன் என்ன பேச மாட்டான் சாபமான வார்த்தைகளை பேச மாட்டான் அவன் என்ன சொல்லுவான் கடிந்து கொண்டு பேசுவானே ஒளிய நரகத்துக்கு போவேன் அப்படியே சொல்லுங்க ஏசுநாதர் பாவி நரகத்துக்கு போகாம இருக்கிறதுக்கு தான் வந்தார் இயேசுநாதனுடைய ஆவியை பெற்றிருக்கிற இவர்கள் ஒருத்தர் நரகத்துக்கு அனுப்புறானா இவன் என்ன ஆவியோடையவன் பர்சுத்தாவியை வந்து கேட்கிறான் அக்கினி இறக்கி எல்லாரும் என்ன பண்ணிடுங்க அழிச்சு போட்டுருங்கன்னு சொன்ன உடனே ஏசு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நீங்கள் என்ன ஆவி உடையவர்கள் உனக்கு என்ன ஆவிடா இருக்கு நாம அழிக்கவா வந்திருக்கிறோம் காப்பாத்து வந்திருக்கிறோம் நாம ரட்சிக்க வந்திருக்கிறோம் அப்போ சலர்களை அந்த அடி அடிக்கிறாங்க அவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரல அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா கத்தாவே இவர்களுக்கு இவர்கள் செய்கிறது இன்னத இவர்களை மன்னிய இதான் முடிஞ்சு வேலை இயேசுநாதருக்கு ஈக்குவலா எந்த ஊழியக்காரனையும் மாத்த கூடாது எனக்கு முன்னாடி தூதன் அவசியம் இல்லை எனக்கு முன்னாடி தேவன் தான் போகணும் ஊழியக்காரன் தேவை ஆலோசனை கொடுக்கறதுக்கு தேவை கூட ஜெபிக்கிறதுக்கு தேவை சில பிரச்சனைகள் வரும்போது தோல் கொடுக்கறதுக்கு தேவை உங்களுக்கு ஓடி வந்து எல்லா காரியத்தையும் செய்யறதுக்கு ஊழிய காரணம் தேவை நான் இல்லைனே சொல்லல ஆனா தேவனுக்கு ஈக்குவலா போகக்கூடாது அதை மட்டும் நல்லா தெளிவாக நான் அதைத்தான் சொல்ல வரேன் உங்களுக்கு முன்னாடி நடத்துகிறது ஆண்டவரை நோக்கி நடத்துற ஆள் தான் வேணுமே வழிய ஆண்டவருடைய ஸ்தானத்துல இருந்து நடத்துற ஆள் நமக்கு வேண்டாம் ஆண்டவர் ஸ்தானத்துக்கு யாரையுமே கொண்டு வராதீங்க ஒருத்தர் கூட எந்த கொண்டு வராதீங்க எந்த தீர்க்க கொண்டு வராதிங்க யாரையும் கொண்டு வராதி தேவன் ஒருத்தர் தான் அந்த ஸ்தானத்துல இருக்கிறார் மத்தியஸ்தராக இயேசு இருக்கிறார் நடத்துவதற்கு பரிசு தாவியானவர் இருக்கிறார் அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார் அவர் மட்டுமல்ல நானும் பிதாவும் வந்து வாசம் பண்ணுவோன்னு இயேசு சொல்லிவிட்டு போயிருக்கிறார் அப்படி இருக்கும் போது இதை சொல்லி தான் யார் தேவைக்காரன் தேவை இரண்டாவது மோசியர் ரொம்ப தெளிவா இருந்தாரு முதல் தடவை நாங்க தப்பு பண்ணிட்டோம் ஆண்டவரே மனுஷனை அனுப்பிட்டோம் மனுஷனை அனுப்பினுடைய விளைவு நாங்க நிறைய பாடம் கத்துக்கிட்டோம் இப்போ நாங்க மனுஷனையும் அனுப்ப போறதில்லை யார் அனுப்ப இல்ல தூதனையும் அனுப்ப இல்ல உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக